டேய், எனக்கு ஒரு மகன் இருக்கான்டா, சிங்கம் மாதிரி.
இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம். பணம் இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது. ஏன் கடன் வாங்கலாமே.
What's your problem?
No marriage.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale. Do you want to marry me?
Okay. ஐயோ, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
I have a wedding ring.
Don't touch. இவங்க எல்லாம் யாருமா, உன்னோட சொந்தக்காரங்களா?
No, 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 no. All are my husbands.
இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 விட்டுரு, போறல விட்டுரு, போ போ போடா.
உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆன்ட்டி தாங்க பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, எங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா?
மாமா, இது திறந்து தாங்க. என்னால மட்டும் திறக்கவே முடியல.
உன்னால ஈஸியா திறக்க முடிஞ்சது உன் வாய் மட்டும்தான்.
அரே அரே அரே, யோ, எது ஆச்சே?
நீ தானே அரை அரை அஞ்சாறு தடவை கேட்டா அதான் அரைஞ்சேன்.
அரே அரே அரேன்னு உன்னை செல்லமா கூப்பிடுறியா?
அப்படியா?
Hi.
Hi. What's your name?
My name is Kundalakesi. Your name please?
Mandakini.
Sweet name.
I love you.
I three love you. மாப்ள, யாரா நாய?
தலைவா, உன் காது கேட்கலையா? வா சாமி, எங்க குலசாமி, வா ராஜா.
சார், பெரிய மனசு பண்ணி ஏதாவது கொடுங்க சார்.
சரிப்பா, உனக்கு பணம் கொடுக்குறேன் சரி, அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது?
உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். நீங்க பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், காரு வாங்கணும், பங்களா கட்டணும்னு வேண்டிக்கிறேன் சார்.
இதெல்லாம் நீயே டைரக்டா உனக்கே கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே?
சேமியான்னு சொல்ல.
எதுக்குடா?
ஒரு தடவை சொல்ல.
சேமியா.
உங்க அம்மா தான் எனக்கு மாமியா.
உன் பேர் என்னம்மா?
அனிதா அங்கிள்.
அனிதா அங்கிள், அப்படி ஒரு கேவலமான பேர் நான் பார்த்ததே இல்லையம்மா.
ஐயோ அங்கிள், அனிதா என் பேரு.
ஓ, அனிதாவா? சரிம்மா. அப்பா என்ன பண்றாரு?
பிச்சை எடுக்கிறாரு.
அப்படியா? எந்த பார்க்ல? நான் பார்த்தது இல்லையம்மா.
அங்கிள், அவன் காமெடி பண்றான்.
ஆமா, அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க.
அப்ப நான் போய்
டேய், எங்கடா போற?
அம்மா குளிச்சிட்டு இருக்காங்களே, கதவை சாத்திட்டு வந்துடுறேம்மா.
நீ மூடிட்டு இரு.
அதாம்மா மூடிட்டு வந்து இருக்கிறேன். வேண்டாமா?